பிச்சு ரோடு வேணுங்க.
நாங்க நாற்பது வருஷம் இந்த வீதியில குடியிருக்கிறோங்க. நாங்களும் நிறைய பேர்த்துக்கிட்ட வாரம் சொல்லி சொல்லி போராடினோம். ஒண்ணுமே ஜெயிக்கல இது வரைக்கும். யாருமே எதுவும் பண்ணல. எல்லா பக்கம் ரோடு போட்டுருக்குறாங்க. நாங்க போட சொல்லி மனு கொடுத்தா ஒண்ணும் பண்ணி என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, ஒண்ணுமே முடியலைங்க. வீட்டுல எல்லாத்துக்கும் நோய் வருதுங்க, கொசு நிறையா, எல்லாம் டிச்சு தண்ணி ரோடு தண்ணி எல்லாமே ரோட்ல வருதுங்க. அதனால எங்களுக்கு பார்த்து ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க.
வார்டுல இருந்துங்க, சவுண்டம்மன் கோயிலிருந்து வடக்கு. எங்களுக்கு வந்து டிச்சு வசதி இல்லைங்க, ரோடு போடலைங்க. எல்லா வீதியும் போட்டுட்டாங்க பாண்டி நகர் ஃபுல்லா. எங்களுக்கு ரோடும் வரல, டிச்சும் வரல, பாதாள சாக்கடையும் வரல. எங்க இந்த லாஸ்ட் ரெண்டு வீதி மட்டும்தான் ரொம்ப இதா இருக்கு. தண்ணி பாத்தீங்கன்னா கார்னர்ல எப்பவுமே தேங்கி இருக்கும். இதனால ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களும் நிறைய டைம் ஸ்லிப் ஆகியிருக்காங்க. நிறைய பிரச்சனை இருக்குங்க. ஸோ நாங்கள் நிறைய டைம் சொல்லி பார்த்துட்டோம், எங்களுக்கு பண்ணித்தரேன் பண்ணித்தரேன்றாங்க, பண்ணவே இல்லை. பார்த்தீங்கன்னா எல்லா வீதியும் கனெக்ஷன் கொடுத்தாச்சு, கால்வாய் நீர் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. எங்களுக்கு எதுவுமே இல்லை. அதை பார்த்து தான் ஒரு விடிவு காலம் எங்களுக்கு வரட்டும்னு சொல்லி இப்படியாவது முயற்சி பண்ணலான்ட்டு புகார் வந்து எங்கள் ஏரியா கவுன்சிலர் கிட்ட சொன்னாங்க.
புகார் யார்கிட்ட சொன்னீங்க? சரி, அவர் என்ன சொன்னார்?
கவுன்சிலர் வந்து கவுன்சிலரோட அவங்க ஒய்ஃப் ஹஸ்பண்ட் அவரு, அவர் பேர் கேபிள் ராஜுங்க.
அவர் பேரு? அவர் என்ன சொன்னார்?
பண்ணித்தரேன்னு சொன்னாங்க. ஆனா இன்னும் இது வரைக்கும் பண்ணவே இல்லைங்க, எதுவும் இல்லை, பண்ணலைங்க.
ஆ, சொல்லுங்க. சொல்லுங்க.
வணக்கங்க, என் பேர் ஆதீஸ்வரன். பிஎன் ரோடு பாண்டியன் நகர்லேருந்து பேசுகிறோம், ரெண்டாவது வார்டு. இங்கே வந்து எங்கள் ஏரியா வந்து எப்படின்னாங்க, பாண்டியன் நகர் சவுண்டம்மன் கோயில் வீதியில் வடக்கு சவுண்டம்மன் கோயில் வடக்கு ஒரு ஆ- ஆயிரம் அடி டிஸ்டன்ஸில் வரைக்கும் ரோடு பாதாள சாக்கடை எல்லாம் வந்திருக்குதுங்க. இந்த பக்கம் வடக்கு சைடு வந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது குடியிருப்புக்கு மேலே இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் முப்பத்தி நாலு வருஷம் ஆச்சுங்க இந்த பக்கம் வீடெல்லாம் ஆகி. அந்த எங்களுக்கு வந்து ஒரு பொது இதெல்லாம் எதுவுமே இல்லை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பாதாள சாக்கடை, ட்ரைனேஜ் இது.
ரோடு வசதி ரோடு வசதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணார பாருங்கள், நாங்கள் ஒன்றும் சும்மா இது சொல்ல, தண்ணி சின்ன மழை தண்ணி வந்தாலும் சரி, மழையே வராமல் இருந்தாலும் டிச்சு இல்லாதனால ரோட்டில் பயங்கரமாக தண்ணி தேங்கி கொசு உற்பத்தி பயங்கரமாக ஆகுதுங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, இருக்கிற மாதிரியே இல்லை. குழந்தைகளெல்லாம் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டுருக்குறோம். பெரியவங்க அதனால் பாதித்து இதாக இருக்கிறாங்க. வண்டியில் போகிறவங்க சிலிப்பாகி காலையில் ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில் விழுந்து கூட கை கால் முறிஞ்ச சம்பவமெல்லாம் நடந்திருக்குதுங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு நாங்கள் ஒரு ஒன் ஒரு வருஷம் முன்னாடி மேயர் வந்திருந்தாருங்க. வந்து சொன்னோம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு டிச்சு இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம், பாதாள சாக்கடை வசதினாங்க. ஒரு வீதி முன்னாடி வந்திருக்குதுங்க, இங்கே வரல அப்படின்னா இந்த சைடும் வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் வரல. இப்போ ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு நாலு மாதம் இருக்கும். இந்த ஏரியா கவுன்சிலர் வந்து அளந்தாங்க. அளந்து பார்த்துட்டு ரோடெல்லாம் போடுவேன்னு சொன்னாங்க. ஏன்னா அதுவும் அப்படியே பெண்டிங்கில் நிற்கிதுங்க. இப்போ முந்தா நாள்லேருந்து நேற்று முந்தா நாள் கூட பாதாள சாக்கடை கனெக்ஷன் கொடுத்துட்ருக்குறாங்க. எங்கள் வீதியிலேருந்து ஒரு ஐநூறு அடி ஆயிரம் அடி முன்னாடி தான். ஆனால் எங்கள் சைடு வந்து எதுவும் வரல. டிச்சு வசதியோ இதோ தோ ஒரு ரோடோ எதுவுமே போடல, அப்படியே இருக்குது. இதை வந்து இது போக இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதில் நகராட்சியிலிருந்து நெருப்பெரிச்சல் பஞ்சாயத்துலேருந்து வீடு வீடாக வந்து உங்களுக்கு அந்த தொட்டியில் வீட்டில் வச்சுருக்கிற ஒரு பாட்டில் கூட வந்து த முட்டை வருது, இதை ரெடி பண்ணுங்க, இப்படியெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க இங்கே பாருங்க, முன்னாடி இருக்கிற ரோடு டிச்சை தாண்டி தான் வர்றாங்க எங்கள் வீட்டுக்கெல்லாம். ஆனால் அந்த டிச்சு ரோட்டில் இவ்வளோ நிற்கிது, கொசு உருவாகுது, அதெல்லாம் கூட அவங்க கண்டுக்காமல் வீடு வீட்டுக்கு மட்டும் அவங்க ஏதோ ஒரு ரோலுக்காக பண்ணுறாங்க. நாங்கள் தப்பு சொல்லிங்க, கண்டிப்பாக பண்ணுறது நல்லது தான், விழிப்புணர்வு கொடுக்குறாங்க. ஆனால் அதே நேரத்தில் பொதுமக்களுக்கு பயங்கரமாக இடையூறு பண்ணி பல நோய்களை உருவாக்கிட்டு இருக்கிற இந்த டிச்சு தண்ணியெல்லாம் ஒரு ஓர்சல் பண்ணி பாதாள சாக்கடையும் அடிப்படை டிச்சு வசதியும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் சார். பார்த்து இதுக்கு ஒரு வழி பண்ணி கொடுங்க. நன்றி.